அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்ட பயனாளிகளுக்கு கடனுதவி வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய முதல்வர் ஸ்டாலின் தான் என்ன பேசுகிறோம் என்பது கூட தெரியாமல் உளறி கொட்டியுள்ளார். குறிப்பாக பகுத்தாய்வு என்று சொல்வதற்கு பதிலாக புகுத்தாய்வு புத்தாய்வு என்றும், முந்திரி தோட்டம் என்று சொல்வதற்கு பதிலாக மந்திரி தோட்டம் என வாய்க்கு வந்ததை உளறி கொட்டிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
பழங்குடியினர் தொடர்பான ஆய்வு செய்யக்கூடியவங்களுக்கு தொல்குடி பகுத்தாய்வு புகுத்தாய்வு திட்டம், புத்தாய்வு திட்டம், பகுத்தாய்வு புகுத்தாய்வு திட்டம், புத்தாய்வு திட்டம். இருள மக்கள் வனத்துறைக்கு உட்பட்ட மந்திரி தோட்ட முந்திரி தோட்டத்துல முந்திரி கொட்டை சேகரம் செய்யப்பட்ட மந்திரி தோட்ட முந்திரி தோட்டத்துல முந்திரி கொட்டை சேகரம்.
இதனை பதிவிட்டு இணைவாசிகள் பலரும் உளறல் என்ற வார்த்தையை துண்டுச்சீட்டில் எழுதி கொடுத்தால் கூட அதையும் பார்த்து படித்து உளறி கொட்டுவார் என முதல்வர் ஸ்டாலினை கேலி செய்தும் கிண்டடித்தும் பதிவிட்டு வருகின்றனர். மேலும் அடிக்கடி தமிழகம் வரும் பிரதமர் மோடி கூட தமிழில் உரையாற்றி வருகிறார். ஆனால் தமிழை வளர்த்ததே தாங்கள் தான் என கூறிக்கொள்ளும் முதல்வர் ஸ்டாலின் துண்டுச்சீட்டை பார்த்து படித்தும் கூட உச்சரிக்க தெரியாமல் தடுமாறி வருவதாகவும், துண்டுச்சீட்டை பார்த்து படித்தும் கூட செய்தியாளர்கள் சந்திப்பிலும் மேடை பேச்சுகளிலும் உளறி வருவதால் தான் முதல்வர் ஸ்டாலினை தத்தி என எதிர்த்தரப்புகள் கலாய்த்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதனை போன்ற அண்மையில் கூட திமுக ஐடி விங் சார்பில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய முதல்வர் ஸ்டாலின் சமூக வலைதளங்களில் திமுகவினர் போடும் மீம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்வதற்கு பதிலாக பீம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என உளறி கொட்டியதும் கவனிக்கத்தக்கது.